மதுரை மதுரையில் தெப்பத் திருவிழாவுக்கான முகூர்த்தக்கால் நடும் விழா இன்று ஜன புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் நடந்தது. இதைத் தொடர்ந்து விழாவுக்கான பணிகள் தொடங்கியது. மதுரையில் தைப்பூச தெப்பத் திருவிழா ஜன முப்பதாம் தேதி தொடங்கி பி புள்ளி ஒன்று ஒன்று வரையிலும் நடக்கிறது. இதையொட்டி மீனாட்சி சுந்தரேசுவரர் பஞ்சமூர்த்திகளுடன் காலை மாலையில் கோயிலை சுற்றிலும் நான்கு சித்திரை வீதிகளிலும் புறப்பாடாகி வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள்பாலிப்பா. விழாவின் முக்கிய நிகழ்வாக பி ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் சைவ சமய ஸ்தாபித வரலாற்று லீலையும், ஏழாம் தேதி விழாவின் எட்டாம் திருநாள் மச்சகந்தியார் திருமணக் காட்சியும், எட்டாம் தேதி விழாவின் ஒன்பதாம் நாள் நிகழ்வாக இரவு சப்தாவரணமும், ஒன்பதாம் தேதியன்று பத்தாம் திருநாள் தெப்பம் முட்டு தள்ளுதல் நிகழ்வும், பத்தாம் தேதியன்று பதினொன்றாம் திருநாள் கதிரறுப்பு நிகழ்வும், பதினொன்றாம் தேதி பன்னிரண்டாம் திருநாளாக தெப்ப உற்சவமும் விமர்சையாக நடைபெறவுள்ளது. பதினொன்றாம் தேதி தெப்ப உற்சவத்தையொட்டி அதிகாலையில் மீனாட்சி சுந்தரேசுவரர் பஞ்ச மூர்த்திகளுடன் கோயிலிலிருந்து புறப்பாடாகி மாரியம்மன் தெப்பக்குளம் செல்கின்றனர். அங்கு அலங்கரித்த தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிக்கின்றனர். தெப்பம் சேவார்த்திகளால் வடம் பிடித்து காலையில் இரண்டு முறை சுற்றி வந்தபின் மாலையில் தெப்பக்குள மைய மண்டபத்தில் எழுந்தருளி பத்தி உலாத்தி தீபாராதனை நடைபெறுகிறது. மீண்டும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி இரவில் ஒரு முறையும் தெப்பம் சுற்றி வரும். தெப்பத் திருவிழா நாளில் பக்தர்களுக்கென கலைக்கூடம் ஆயிரங்கால் மண்டபம் திறந்து வைக்கப்படும். உள்ளே வருவோர் வடக்கு கோபுரம் வாசல் வழியாக காலை ஏழு மணி முதல் பன்னிரண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரையிலும், பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் அனுமதிக்கப்படுவர். இந்நிலையில் தைப்பூச தெப்பத் திருவிழாவுக்கான முகூர்த்தக்கால் நடும் விழா இன்று நடந்தது. முக்தீஸ்வரர் கோயிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வேதமந்திரங்கள் முழங்க தெப்பகுளத்திலுள்ள தூணில் முகூர்த்தக்கால் நடப்பட்டது. கோயில் இணை ஆணையர் கிருஷ்ணன், இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள், பக்தர்கள் பங்கேற்றனர். முகூர்த்தக்கால் நடும் விழாவை தொடர்ந்து தெப்பத் திருவிழாவுக்கான பணிகளும் தொடங்கியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.